கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் அட்டகாசமான முன்னேற்றங்கள். படிப்படியாக கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்றத இந்த 2025 அதிசார குரு பெயர்ச்சியிலே சொல்லிடலாம். இப்படிலாம் ஒன்றும் எனக்கு நடக்கலைங்க, நீங்கள் தாங்க அங்கே யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. லாபத்தில் வரப்போகிறார். 4 7 குடையவர், 4 உங்களுடைய கன்னிராசிக்கு 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமான இந்த கிரகம், இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல உச்சம் என்கின்ற உயர்நிலையை அடைந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய, 7ஆம் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல லாபம் வந்தால் என்ன நடக்கும்? சகோதர மேன்மை நல்லாயிருக்கும். அண்ணன் அக்காள் போன்ற உறவுகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அண்ணனால் இருந்து வந்த ஒரு கஷ்டங்கள் நஷ்டங்கள், அக்காளால் இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் விலகக்கூடிய தன்மை. அக்காவுடைய வாழ்க்கை நல்லா இல்லை, அண்ணனுடைய ஆரோக்கியம் நல்லா இல்லை, அண்ணனுடைய இது அமைப்புகள் நல்லா இல்லை, அல்லது அண்ணனுக்கும் அக்காவுக்கும் எனக்கும் ஒரு மாதிரியான டேர்ம்ஸ் சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படியே எல்லா விதத்திலையும் <clears throat> நல்ல விதமாக இருக்க போகிறது என்பதுதான் உண்மை. 7ஆம் அதிபதி இப்போது 11இல் உச்சமாகி 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த 50 நாட்களுக்குள்ள யார் உங்களுடைய வாழ்க்கை துணை, புருஷன் யாரு பொண்டாட்டி யார் என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு பெரும்பாலான சரியான பருவத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு கூட்டு தொழில் முன்னேற்றம் உண்டு. புதுசாக லவ் எல்லாம் வந்துடும். லவ் வந்து அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பும் ஒரு 50 நாட்களுக்குள்ளேயே. யார்கிட்டையாவது போய் நேர்மையான விதத்தில் ப்ரப்போஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, டக்குன்னு அவங்க நல்லா தானே இருக்கிறாரு, நல்ல இதாக தான் இருக்கிறாரு, ஸ்ட்ராங் ஆனவராக தான் இருக்கிறாரு, சோ what என்கின்ற மாதிரியாக உங்களுடைய விருப்பத்திற்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய, அனுமதி தெரிவிக்கக்கூடிய நல்ல மாற்றமாகவே இந்த மாற்றம் உண்டு. 5ஆம் இடத்தை குரு பகவான் வலிமையாக பார்க்கக்கூடிய காரணத்தினால் இதுவரைக்கும் அதிர்ஷ்டம் செயல்படாமல் இருந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கிறது. இன்னொன்று, 3 11ஆம் இடங்கள் குருவின் இருப்பு, குருவின் பார்வையினால் பெரிய புனிதத்தை அடைகிறது. 3ஆம் இடம் வலுத்தாலே பெரிய அளவிற்கு முயற்சிகள் பலிக்கும், நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அரசனுக்கு நிகராக பக்கத்தில் போய் நின்று பேச முடியும். ஒரு மந்திரியோட தயவு, ஒரு எம்எல்ஏவோட தயவு, ஒரு அரசு அதிகாரியுடைய தயவு, உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவருடைய அறிமுகங்கள் போன்றவைகள் இந்த 50 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற மனோதைரியங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாதகமான தீர்ப்புகள், தீர்வுகள் ஒரு 50 நாட்களுக்குள் கிடைத்துவிடக்கூடிய அருமையான நல்ல குருப்பெயர்ச்சியாக, அதிசார குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 11ஆம் இடத்து அதிசார குருப்பெயர்ச்சி.